சோ அரசியல்ல கூட மிகப்பெரிய மாற்றத்தை இந்த ஸ்ரீ சக்தி அப்படிங்கிறது ஏற்படுத்தும். அதன் மூலமா பெரிய தாக்கம் வரும். நான் அப்படிங்கிற அகங்காரம் அங்க ஒழிஞ்சு எல்லாருமே ஒண்ணு, நாம எல்லாரும் சேர்ந்து முன்னேறணும் அப்படிங்கிற ஸ்ரீ தத்துவ ஆக்டிவேஷன் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். அப்ப என்ன ஆகும், அரசியல் கூட வந்துட்டு அதிகாரத்தோட இல்லாம அன்பான ஒரு அரசியலா மாறும் அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம் மாஸ்டர்ஸ். ஆண் பெண் எல்லாருக்குள்ளேயும் இந்த ஸ்ரீ சக்தி அப்படிங்கிறது சம நிலையில ஆக்டிவேஷன் ஆகும். இதை இன்னும் நம்ம எளிமையா புரிஞ்சுக்கணும்னா சிவசக்தி அப்படிங்கறது சொல்வோம். நாம வந்துட்டு நமக்குள்ள பாதி சிவன் பாதி சக்தி அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்படி வந்துட்டு சிவசக்தி ஒன்னா இணைஞ்சு இருக்கும். அப்படி இணையும் போது நமக்குள்ள வந்துட்டு சிவ தாண்டவமே நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு அழகான விஷயம் பாருங்க மாஸ்டர்ஸ். அன்னை மகாலட்சுமி நமக்கு கொடுக்கிற இந்த விஷயம், அதாவது உங்களுக்குள்ள இருக்கிற இந்த ஸ்ரீ சக்தியும் புருஷ சக்தியும் ஒன்னா இணைஞ்சு செயல்பட ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்குள்ள சிவ தாண்டவமே நடக்கும்.